ஃபிரௌன் என்று சொல்லக்கூடிய ஒரு கொடுங்கோலன், அந்த கொடுங்கோலனுடைய மனைவி ஆசியா ரலியல்லாஹு அன்ஹா, இவர்கள் என்ன செய்கிறார்கள்? ஒரு அரசனுடைய மனைவி என்றால் அவர்களுக்கு எதில் குறை இருக்கும்? வாழ்க்கையில் என்ன தேவையில்லாமல் இருக்கும்? எல்லா தேவைகளையும் சர்வ சாதாரணமாக அனுபவிக்கக்கூடிய ஒருவராக இருந்திருப்பார். ஒரு அரசனின் மனைவி இருக்கிற கட்டில்ல இருந்து அவங்க போற பயணத்துல இருந்து எல்லாமே ஆடம்பரமாக இருந்திருக்கும். அவர்கள் வசிக்கிற வீடு முதல் அவர்கள் உண்ணுகிற உணவு வரை, அவர்களை காவல் காக்கிற காவலாளர்கள் வரை அனைவருமே அவர்களுக்கு சொன்னதை செய்யும் சேவகர்களாக இருந்திருப்பார்கள். நினைத்ததை அனுபவிக்கக்கூடியவர்களாக இருந்திருப்பார்கள். அப்படியான நேரத்தில் இந்த தாயார் எதை விரும்பினார்கள் தெரியுமா? ரப்பி பினிலி இந்தக பைத்தம் ஃபில் ஜன்னா. கணவனிடம் இருக்கும் இந்த கோட்டைகள் தேவையில்லையா அல்லாஹ், இங்கு நான் சாப்பிடக்கூடிய உணவுகள் தேவையில்லையா அல்லாஹ், நான் அனுபவிக்கக்கூடிய இந்த உதவியாளர்களின் உதவி தேவையில்லையா அல்லாஹ், என்னுடைய ஈமானுக்காக மறுமையில் சுவர்க்கத்தில் எனக்கு ஒரு வீட்டை கட்டித்தாய் என்று சுவனத்து வீட்டை ஆசைப்பட்டார்கள். உலகம் அழுகிற வரைக்கும் சிறந்த பெண்கள் பட்டியலில் ரசூலுல்லாஹ் பெயர் குறிப்பிட்டு சொன்ன ஒரு பெண்ணாக அந்த பெண் இடம்பெறுகிறாள். உங்களை போன்ற ஒரு தாய் உலகத்தில் அனைத்தையும் அனுபவிக்க இருந்தும் இது வேண்டாம், இறைவனினுடைய அன்பும் அவனால் தருகிற சொர்க்கத்து வீடும் வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தித்த ஒரு தாயின் வரலாறு அவர்களினுடைய ஈமானை வெளிப்படுத்தவில்லையா? இருந்தது எல்லாம் கணவர் காபிராக இருக்கிறார், அநியாயமாக பெற்றுக்கொண்டவைகள் என்று அவர்களிடம் இருப்பதையெல்லாம் விட்டதுக்கு அவர்களுடைய மனம் வந்தது. இதன் பெயர் தியாகம் இல்லையா? அந்த தியாகத்திற்கு காரணம் அவர்களில் தொழிற்பட்ட ஈமானிய உணர்வு. அன்புள்ள தாய்மார்களே, சகோதரிகளே.